ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாடி வீட்டு தோட்டத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து அத்திப்பழம். அத்திப்பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு கொய்யாப்பழம் மாதிரி இருக்கும். இதோட தோல் வந்து சம்டைம்ஸ் கசக்கும். அப்போ நீங்கள் வந்து தோல் சாப்பிடக்கூடாது. உள்ளே உள்ளது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை தான் கட் பண்ணி நமக்கு வந்து பார்சலில் நல்லா காய வச்சு தருவாங்க கடையிலெல்லாம். நான் ரெண்டாக பிளந்து காட்டுறேன் பாருங்கள், நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது செர்ரி மரம். இப்போ வந்து செர்ரி பழ சீசன் இல்லை, ஆனால் இது காய்ச்சாக்கி ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பாட்டி இருக்கும், ஒரிஜினல் செர்ரி. அடுத்து வந்து இது மல்பரி மரம். மல்பரி மரத்தில் வந்து இப்போ தான் கொஞ்சம் காய்கள் கிடக்குது. இது ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்டும் இப்போ காய்ச்சிருக்குது. ஸ்டார் ஃப்ரூட்டில் நல்லா பழுத்துச்சுன்னா அந்த பழம் நல்லாயிருக்கும். ஆனால் இது ரொம்ப பழுக்கலை. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மாதுளை பழம் மரம். இது வந்து இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை, செடி மாதிரி தான் இது வளரும். அடுத்து இது வந்து முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்தில் ஒரு 20-25 காய் காய்ச்சாச்சு. நாங்கள் டெய்லி யூஸுக்கு இதுலேருந்து பறிப்போம். இது நாவல் மரம். நாவல் மரம் வந்து கீழே வளர்க்கறதுக்காண்டி மேலே வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். அடுத்து இது வந்து மாமரம். மாமரமே கீழே தான் வைக்கணும். அடுத்து இது வந்து ட்ராகன் ஃப்ரூட். ட்ராகன் ஃப்ரூட் இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல, ஆனால் வச்சு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து நெல்லிக்காய் மரம். இந்த சின்ன புளிச நெல்லிக்காய்னு சொல்லுவாங்களே அந்த மரம். இதுவுமே இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. இதுதான் எங்கள் மாடி வீட்டு தோட்டம். இடம் சின்ன இடம் தான், ஆனால் எல்லா மரமுமே நிற்குது. அப்பப்போ ஏதாவது காய் எங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். இது வந்து எங்கள் மாடி தோட்டத்தில் பூத்த பூ. இந்த வீடியோ பிடிச்சா லைக்.